ka.na.su என்று அன்போடு அழைக்கப்படுகிற ka.na.subramaniam அவர்கள் எழுதிய மகா தியாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான குடும்ப சிறுகதை, ஒரு வித்தியாசமான சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1955. ஸோ இந்த கதையை நான் படித்த உடனே அப்படியே மனசு அப்படியே அதிர்ந்து போச்சு. ஏதோதோ சிந்தனைகள்லாம் நம்ம குடும்பத்தை பற்றி, குழந்தைகளை பற்றி எல்லாம் மனசுல ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கதை, அப்படியே ஒரு அதிர்ச்சியே மனசுல ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். கேட்கலாமா? மகா தியாகம். தான் ஆடாவிட்டாலும் சதை ஆடத்தானேடா செய்கிறது, என்ன செய்ய என்றார் கிழவர். இதோ பாருப்பா, இந்த வயதில் நீ இன்னமும் என்னால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது சரியல்ல, அது நியாயமும் அல்ல. நீ உன் பாட்டை பார்த்துக்கொள். ஏதோ சர்க்கார் தயவு பண்ணி தருகிற பென்ஷன் வருகிறது, அது உனக்கு போதும் என்றான் மகன் ராஜாமணி. பிரமாத பென்ஷன் தான் போ, 28 ரூபாய் என்றார் கிழவர். பிரமாதமோ பிரமாதம் இல்லையோ, அது போதுமே உனக்கு. தவிரவும் அந்த பென்ஷன் குறைந்ததும் என்னாலே தானே. 20 ரூபாயை பணமாக கொடுத்த, கடைசியாக அதையும் நான் தீர்த்து விட்டேனே. நான் தொட்டதெல்லாம் ஏனோ துலங்கவே மாட்டேன் என்கிறது என்றான் ராஜாமணி. போக வேண்டியதெல்லாம் போகட்டுண்டா என்றார் கிழவர். அவர் மனசில் இருந்த ஆத்திரத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட அவருடைய குரலில் தொனிக்கவில்லை. நீ என்னை விட்டு பிரிந்து தனியாக இருப்பதுதான் நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த வயதில் என் கஷ்ட நஷ்டங்களில் உன்னையும் பங்கெடுத்துக் கொள்ளச் சொல்வது சரியல்ல. காலம் வராதா என்ன? நல்ல காலம் வந்ததும் மறுபடியும் சேர்ந்து கொள்வேமே என்றான் ராஜாமணி. சின்ன பையனுக்கு சொல்ற மாதிரி எதேதோ சொல்றியேடா. வயசு 64 ஆயிடுச்சு எனக்கு போன சித்திரையோட. இந்த மார்கழி மாசம் வர தாங்கனா பெருசுரா. சாகரத்துக்கு ஆசைப்படுற மாதிரி பேசுறியப்பா, ஏன் அப்படி பேசுற? சாகரத்துக்கு யாருடா ஆசைப்படுறா? வயசு 64 ஆச்சே, படுற கஷ்டமெல்லாம் பட்டாச்சு, போகலாமுன்னா மனசு கேக்குதா? கேட்க மாட்டேங்குதே. இப்படி இருக்கலாமே, இருந்துட்டே இருக்கலாமேன்னு தான் இருக்கு என்றார் கிழவர். ராஜாமணி அவரை நிமிர்ந்து பார்த்தான். அவன் தகப்பனார் கெட்டிக்காரர்தான். அதாவது ஒரு காலத்தில் கெட்டிக்காரராக இருந்தவர்தாம். இப்பொழுது அறிவு மழுங்கிவிட்டது. மற்றபடி புலன்கள் அதிகமாக அடங்கிவிடவில்லை. கண் தெரிந்தது, பல்லெல்லாம் சரியாகத்தான் இருந்தது. இன்னமும் 4 மைலானாலும் பாராட்டாமல் நடந்து வருவார். தெய்வ சித்தம் அப்படியானால் அவர் இன்னும் 10 வருஷங்கள் சுகமாக இருக்கலாம்.
ஆனால் அவருக்கு கஷ்டமெல்லாம் அவர் பிள்ளையால் ஏற்பட்டதுதான். அதை ராஜாமணியே ஒப்புக்கொண்டான். மார்கழி தை என்று கணக்கு பண்ணாதேப்பா, எனக்கு இதுவரையில் நேர்ந்த கஷ்டங்களை எல்லாம் விட அது மகா பெரிய கஷ்டமாகிவிடும் என்று கூறினான் ராஜாமணி. உண்மையிலேயே அது மகா பெரிய கஷ்டமாகத்தான் போய்விடும். முதலில் அப்பா மூலம் கிடைத்துக் கொண்டிருந்த பென்ஷன் தொகை போய்விடும். கிழவர் கிருஷ்ணசாமி சாஸ்திரி சொன்னார், இத்தனை வயசு இருந்தாச்சு, எனக்கு இனிமே கஷ்ட நஷ்டம் வந்தாலும் கூட தொடாதுன்னு தான் சொல்லணும். உன்னை தவிர வேறு யார் எனக்கு இருக்கா? வேற எங்க போய் நான் எப்படி சௌகரியமாக இருக்க முடியும்? எங்க போய் நான் எதுக்காக உசுர் வச்சுட்டு இருக்கணும்? நீ கஷ்டப்படுறச்சே உன் கண்ணுல படாம உன்னோட இருக்காம நான் சுகப்படணும்னு நினைக்க முடியுமாடா என்னால என்று அவர் கூற ராஜாமணி பதில் எதுவும் சொல்லவில்லை. கிழவருக்கு போக வேறு இடம் இல்லைதான். அதுதான் எல்லாவற்றிலும் மகா கஷ்டமாக போய்விட்டது. போ என்று நிர்தாட்சணியமாக எப்படி சொல்வது? கஷ்டமோ நஷ்டமோ நானும் பட்டுண்டு உன்னோட இருக்கிறதாண்டா எனக்கு சுகம் என்றார் கிழவர். ராஜாமணி தனக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டான், நீ போற வரையிலும் என்னுடைய கஷ்டங்களும் என்னை விட்டு அகலாதுப்பா. நீ போன பிறகுதான் என்னுடைய நிலைமையும் திருந்துன்னு தோணுது. அது உன்னுடைய அதிர்ஷ்டமோ இல்ல என்னுடைய அதிர்ஷ்டமோ எப்படி சொல்றது? பிறகு உரக்கச் சொன்னான், என்னோட இருந்து நீ என்ன சுகத்தை கண்டேப்பா? இனிமே என்ன சுகத்தை காண போறியோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்றான் ராஜாமணி. அவன் குரல் எதிர்பாராத துக்கத்தால் சற்று கம்மியது. அவன் கண்கள் கண்ணீரால் மங்கின. அவன் உள்ளத்திலே ஒரு ஏக்கம் குடிபுகுந்தது. உணர்ச்சி வேகம் அவன் உடலை ஒரு தாக்கு தாக்கி உலுக்கியது. சீ, இது ஒரு வாழ்க்கையா என்று தன்னையே நொந்து கொண்டான். தன் தகப்பனாருடைய 64 வருஷ வாழ்க்கையும் தன்னுடைய 35 வருட வாழ்க்கையும் அவன் கண்முன் திரையாக ஓடின. தன் ஆதி நாளைய கதையை எல்லாம் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகளே அவனுக்கு பல தடவைகளில் சொல்லியிருந்தார். அதல பாதாளத்தில் இருந்து கரையேறி மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்து அவர் ஒரு சிறு சிகரத்தை எட்டி பிடித்தவர். ஆனால் அந்த சிறு சிகரத்தின் மேல் கூட அவரால் அதிக நேரம் நிலைத்து நிற்க முடியாமல் போய்விட்டது. அச்சிகரத்தை அடுத்திருந்த சிகரத்தை நோக்கி 2 அடி எடுத்து வைத்திருந்தால் போதும், நிலைத்து நின்று இருக்கலாம். ஆனால் ஓரடி எடுத்து வைத்தால் 9 அடி சறுக்கிவிட்டது. முன்னேற ராஜாமணி அவருக்கு உதவியிருக்க வேண்டும். அந்த விஷயத்தில் ராஜாமணி அவருக்கு சற்றும் உதவவில்லை என்பது மட்டுமல்ல, அவர் சறுக்கி விழ அதிகம் உதவினான். அவர் மகன் ராஜாமணியின் வாழ்க்கை, ச்ச, அதுவும் ஒரு வாழ்க்கையா என்று இருந்தது கிருஷ்ணசாமி சாஸ்திரிகளுக்கு. 64 வருட வாழ்க்கையில் அவர் கண்டு அனுபவித்த சுக வாழ்வெல்லாம் 7-8 வருஷங்களுக்கு மேல் இருக்காது.
அதற்கு பிறகு வந்து போன வருஷங்களை எல்லாம் அவர் அந்த 7-8 வருஷ இன்ப ஞாபகங்களோடுதான் ஒட்டி கொண்டிருக்கும்படி நேர்ந்து விட்டது. அவரே எத்தனையோ தரம் தம் தகப்பனாரை பற்றி ராஜாமணியிடம் சொல்லியிருந்தார். என் அப்பா நல்லவர்தான், ஆனால் அவருடைய ஒரே ஒரு கெட்ட பழக்கம் அவர் வாழ்க்கையை மட்டுமின்றி என் வாழ்க்கையையும் பாழாக்கிவிட்டது. அவர் ஒரு ஸ்திரீ லோலர். அவர் அந்த காலத்துக்கு சற்றும் சிறப்பாகவே சம்பாதித்தார். சம்பளத்தை போல 4-5 மடங்கு அதிகமாகவே கடன் வாங்கி தாசிகளுக்கு பங்கிட்டு கொடுத்து விட்டார். அவர் இறந்த பிறகு என் 20 வருட சம்பாத்தியம் பூராவும் கொடுத்து நான் அவர் பட்ட கடன்களை தீர்க்க வேண்டியிருந்தது. இந்த 20 வருஷங்களில் ஏழை இந்தியாவில் என்னை போல ஏழை வாழ்வு வாழ்ந்தவன் யாரும் இருக்க மாட்டான் என்பது நிச்சயம் என்பார் கிருஷ்ணசாமி சாஸ்திரிகள் தன் மகனிடம். அந்த வறுமையில் எனக்கு தைரியமும் ஆதரவும் தந்தது என் தாய்தான். மகாலட்சுமி என்றுதான் அவளை சொல்ல வேண்டும். வேறு என்ன சொல்ல முடியும்? அவளுக்கும் கணவன் கொடுத்து விட்டு போன பிரசாதம் நீங்காத வியாதி ஒன்றுதான். என்ன பொறுமை, என்ன சாமர்த்தியம் என்பார் கிருஷ்ணசாமி சாஸ்திரிகள். அதற்கு ராஜாமணி சொல்வான், வியாதியோ வியாதி இல்லையோ, பாட்டி தன் கணவனுடன் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஈடு செய்யக்கூடிய வழியிலே உன்னோடு தன் பிள்ளையோடு திருப்திகரமாக வாழ்வு வாழ்ந்து விட்டாள். கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகளுக்கு இது பெரிய பெருமைதான். அந்த தாயின் மனம் கோணாமல் நடந்து கொள்வது அவருக்கு மிகவும் சாத்தியமாக இருந்தது. அது அவருடைய மனைவியின் உதவியால் தான். மாமியாரே போற்றிய மாட்டு பெண் அவள். ஆனால் அவளை பற்றி எல்லாம் நன்றியுடன் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் நினைப்பது கூட கிடையாது. அவளை பற்றி நினைக்க ராஜாமணிக்கு இடமே இல்லை. அவனுடைய சிறு வயதிலேயே அவள் இறந்து விட்டாள். 10 வயசுக்கு பிறகு தன் தாயை அறிய ராஜாமணிக்கு சந்தர்ப்பமே தராமல் போய் சேர்ந்து விட்டாள். அவள் கணவனுக்கும் மாமியாருக்கும் கணவனின் தம்பிமார்களுக்கும் திருப்திகரமாக எப்படியோ நடந்து கொண்டு வாழ்ந்து வாழ்க்கையை முடித்துக் கொண்டாலே தவிர அவ்வளவாக கெட்டிக்காரி அல்ல. 7-8 குழந்தைகள் பெற்றெடுத்தாள். அவற்றில் மூத்தது ஒரு பெண்ணும் கடைசி குழந்தை ஒரு பிள்ளையும் தான் மிஞ்சியது. பெண்ணுக்கு உரிய காலத்தில் உரியபடி கல்யாணம் செய்து வைத்தார் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள். ஆனால் அந்த பெண்ணின் அதிர்ஷ்டம் சரியாக இல்லை. மகா சுயநலக்காரர்களான அவள் கணவனும் கணவனின் தாயுமாக சேர்ந்து பெண்ணின் நடத்தை சரியாக இல்லை என்று கதை கட்டிவிட்டு அவளை பிறந்த வீட்டுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இதைவிட பெரிய துக்கம் தாய்க்காரிக்கு வேறு என்ன வேண்டும்?
எப்போதுமே பலவீனமாக இருந்த அந்த தாய் தன் பெண் வீடு திரும்பிய இரண்டொரு வருஷங்களுக்குள்ளாகவே மனமுடைந்து இறந்து போய்விட்டாள். தன் தகப்பனுக்கும் தம்பிக்கும் அதிக கஷ்டம் கொடுக்க கூடாது என்று எண்ணியவள் போல அந்த பெண்ணும் தன் தாய் இறந்து 4-5 வருடங்களுக்குள்ளாகவே இறந்து விட்டது. அவள் அப்படி இறந்து விட்டது பற்றி ராஜாமணிக்கோ அவன் தகப்பனாருக்கோ ஒன்றும் துக்கமில்லை. இருந்து சகிக்க முடியாத கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதை விட அவள் போய்விட்டதே மேல் என்றுதான் இருவருக்கும் தோன்றியது. இருந்தாலும் சில சமயங்களில் அந்த பெண்ணினுடைய அர்த்தமற்ற வாழ்க்கையை அவர்களால் நினைக்காமல் இருக்க முடிந்ததில்லை. ராஜாமணி செயற்கையற்று போனதற்கெல்லாம் அடிநாளிலிருந்து இதை ஒரு காரணமாகச் சொல்லலாம். அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவன் அக்கா வீட்டிலேயே இருந்தாள். தாயின் மரணம், தொடர்ந்து சகோதரியின் மரணம். என் செயலால் ஆவது இனி ஒன்றுமில்லை என்று செயலற்று விட இளம் பிராயத்திலேயே கற்றுக்கொண்டு விட்டான் ராஜாமணி. முடிவு காணாத தத்துவ விசாரங்களை தவிர அவனுக்கு வேறு ஒன்றும் கைவரவில்லை. கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகளின் தம்பிமார்கள் இருவரும் சகல விதங்களிலும் தங்கள் அண்ணாவுக்கும் தங்கள் அண்ணா பிள்ளைக்கும் எதிர்மாறான குணங்கள் உள்ளவர்கள். மூத்தவரை பீடித்த மாதிரி குடும்ப கவலைகள் ஆரம்பம் முதலே அவர்களை பீடிக்கவில்லை. அவர்கள் அந்த குடும்பத்தில் வேர் ஊன்றவே இல்லை என்று கூட சொல்லலாம். அவர்கள் வேர் ஊன்றாமலே மூத்த அண்ணாவின் செலவில் வளர்ந்து மரமாகி பூத்து காய்த்தும் விட்டார்கள். அவர்கள் வடக்கே வெவ்வேறு இடங்களில் மிகவும் சௌகரியமாக இருந்தார்கள். மூத்த அண்ணா அவர்களில் யாரையாவது பார்ப்பது மாமாங்கத்துக்கு ஒரு முறைதான். மூத்த அண்ணாவின் குடும்ப கவலைகளோ கஷ்டங்களோ அவர்களை தொடவே இல்லை. யாராவது மூன்றாவது மனுஷனை பற்றி நினைப்பது போலத்தான் அவர்கள் தங்கள் மூத்த அண்ணனை பற்றி நினைத்தார்கள் என்று சொல்வது மிகையாகாது. இது பற்றி ராஜாமணிக்கு ரொம்பவும் கோபம்தான். விஷயம் தெரிந்தது முதல் அவன் தன் சிற்றப்பன்களிடம் போவது கூட கிடையாது. ஆனால் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் இதையெல்லாம் பாராட்டுகிற மாதிரி காட்டிக்கொள்வது கிடையாது. அவர்கள் என்னை லட்சியம் செய்யாவிட்டால் தான் என்ன, எங்கேயாவது நன்றாக இருந்தால் சரிதான் என்று கூறுவார். ஆனால் அவருக்கும் மனதில் இது ஒரு பெரிய குறைதான். ஓரொரு சமயம் ராஜாமணியே சொல்லுவான், நம்மோடு சேர்ந்து கொண்டார்களானால் அவர்களையும் நம்முடைய துரதிர்ஷ்டம் பிடித்து கொண்டாலும் பிடித்து கொண்டு விடும். சேராமல் இருப்பது நல்லதுதான், அவர்களாவது சௌகரியமாக இருக்கட்டும் என்பான். கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் 64 வருடங்களில் ஒரு தவறு கூட செய்ததில்லை. மனதில் உறுத்தக்கூடியதாக ஒரு தவறு கூட செய்ததில்லை என்பது அவருக்கு மிகவும் ஆறுதல் கொடுத்த விஷயம். அப்பாவின் வாழ்க்கையிலிருந்து ஒன்றுதான் நான் கற்றுக்கொண்டேன்.
ஸ்திரீகள் விஷயத்தில் கெட்டவனாக இருப்பவன் குடும்பத்துக்கு லாயக்கற்றவன் என்று கண்டுகொண்டேன். ஸ்திரீலோலனாக இருப்பவன் தன் வாழ்வு மட்டுமல்ல, தனக்கு பின் வருகிற சந்ததியின் வாழ்வையும் குலைத்து விடுகிறான் என்று அறிந்து கொண்டேன். ஸ்திரீகள் விஷயத்தில் நல்லவனாக இருப்பது என்று அன்றே தீர்மானித்துக் கொண்டு விட்டேன் நான். ஸ்திரீகளை பற்றிய மட்டும்தான் என்றில்லை, மற்ற எல்லா விஷயங்களிலுமே அவர் நல்லவராகவே தம் வாழ்நாட்களை கழித்து விட்டார். யாரும் அவரை பற்றி குறை கூறவே துணிய மாட்டார்கள். அவர் புறம் கூறியதில்லை, பிறர் சொத்துக்கு ஆசைப்பட்டதில்லை, பிறருக்கு கெடுதல் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அவர் பிறர் காரியங்களில் கலந்து கொண்டதும் இல்லை. தாம் உண்டு தம் காரியம் உண்டு என்று இருந்துவிட்டவர். நல்லவர்களுக்கு இகபோகத்தில் எதுவும் கிடையாது என்பதற்கு எடுத்துக்காட்டு கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள். மற்றதெல்லாம் பாழாகி விட்டது என்பதுதான் உண்மை என்றாலும் எனக்கு எஞ்சி இருப்பது ராஜாமணி மட்டும்தான். அவன் தலைப்பட்டு என் துக்கங்களை எல்லாம் துடைத்து விடுவான். அவன் உள்ள வரையில் எனக்கு என்ன கஷ்டம் என்றுதான் ஆரம்பத்தில் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் எண்ணினார். அவர் அப்படி எண்ணியதில் தவறு ஒன்றும் இல்லையே. ஒரு நாளில் 60 நாழிகை நேரமுமா இருட்டாகவே இருந்துவிடும்? இதுதான் விசேஷம். ஒரு நாளில் 60 நாழிகை நேரமும் இருட்டாகவே இருந்துவிட்டது என்பது மாத்திரமல்ல, அடுத்த நாளும் இருட்டிலேயே தொடங்கியது. ராஜாமணி நன்றாகவே தான் படித்தான். திருப்திகரமாகவே தான் பரீட்சைகளில் தேறினான். சூட்டோடு சூடாக ஒரு வேலையிலும் அமர்ந்தான். என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தன என்று எண்ணி கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் மனம் பூரித்து போனார். ஆனால் அந்த பூரிப்பு 7-8 மாதங்களுக்கு கூட நீடிக்கவில்லை. ராஜாமணிக்கு திடீரென்று வேலை போய்விட்டது. காரியாலயத்தில் ஒரு அயோக்கியன் செய்த காரியம் அஜாக்கிரதையுள்ள ராஜாமணியின் தலையில் சுமத்தப்பட்டது. ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டிய ராஜாமணி தெய்வாதீனமாக தப்பித்துக் கொண்டான். சில நாட்களிலேயே ராஜாமணிக்கு மீண்டும் வேலை கிடைத்தது. செய்கையற்று தான் செய்யாத காரியங்களுக்கெல்லாம் அளவு மீறி தண்டனையை எதிர்பார்த்த வண்ணமே ராஜாமணி தன் வேலையை செய்தான். நாட்களை கடத்தினான். தண்டனை ஒன்றும் கிடைக்கவில்லை. அச்சமயம் வேலை சீக்கிரமே போய்விட்டது. சாமர்த்தியமான வேலைக்கு லாயக்கற்றவன் என்பது அவன் காரியாலயத்தில் அவனை பற்றி ஏற்பட்ட அபிப்பிராயம். இதற்குள் ராஜாமணியை பற்றி கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் வைத்திருந்த நம்பிக்கைகளும் ஆசைகளும் படிப்படியாக இறங்கிக் கொண்டே வந்துவிட்டன. தம்முடைய கடைசி துயரத்தை ஏற்றுக்கொள்ள சகித்துக் கொள்ள தயாரானார் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள். இடையில் ராஜாமணிக்கு கல்யாணம் ஆயிற்று. மீண்டும் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் வாழ்க்கையில் நம்பிக்கை பிறந்துவிடும் போல இருந்தது. மிகவும் நல்ல இடத்தில் எப்படியோ எக்கச்சக்கமாக நேர்ந்து விட்டது அது. ராஜாமணிக்கு கல்யாணம் ஆயிற்று. அழகான பெண், பணக்கார வீட்டு பெண். அந்த கல்யாணத்திற்கு பிறகு ராஜாமணிக்கும் கூட வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு உண்டாவது போல இருந்தது. மீண்டும் மனிதனாக வாழ்க்கை நடத்திவிடுவது என்று தீர்மானித்தவனாக ராஜாமணி பல வருடங்களுக்கு முன் விட்ட இடத்திலிருந்து அடியெடுத்து வைத்து முன்னேற முயன்றான். மனைவி என்கிற புது தெம்பின் உதவியால் இரண்டொரு படிகள் ஏறக்கூட ஏறினான். ஆனால் அந்த மனைவி என்கிற தெம்பு அதிக நாட்கள் இருக்கவில்லை. கல்யாணமான இரண்டாவது வருடத்தில் டைபாய்டில் படுத்தாள். கணவன் மனதில் ஏராளமான ஏக்கங்களை போராட விட்டுவிட்டு அவள் ஒரு நாள் போய்விட்டாள். அதற்கு பிறகு ராஜாமணி தலை நிமிரவே இல்லை. விதியுடன் போராட தனக்கு தெம்பு இல்லை என்று தீர்மானித்து விட்டான். வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கிவிட முயன்றான். கிழ தகப்பனாருக்காகத்தான் அவன் வாழ்க்கையுடன் ஒட்டி கொண்டிருந்தான் என்று கூட சொல்லலாம். அவனை தூண்டிவிட கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகளுக்குத்தான் எங்கிருந்து இவ்வளவும் ஆன பிறகு தெம்பு வரும்? ஒரு சமயம் தம் பிள்ளைக்கு இரண்டாவது கல்யாணம் செய்து வைக்க முயன்றார். அந்த பேச்சு காதில் விழுந்ததும் தம் பிள்ளை தம்மை பார்த்த பார்வையை அவரால் 6 வருடங்களுக்கு பிறகு இன்னமும் கூட மறக்க முடியவில்லை. சாவை எதிர்பார்த்து கொண்டு நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் வாழ்க்கையில் சாத்தியமில்லை. ஆனாலும் சாவு என்று எண்ணினால் அவர் மனசு துணுக்குற்றது. 64 வயதிலும் அவர் மரணத்தை வரவேற்க தயாராக இல்லை. ராஜாமணியினுடைய சிந்தனைகளில் கிழவரின் குரல் குறுக்கிட்டது. போ, போய் காரியத்தை பாரு, குளிச்சிட்டு வா, சாப்பிடலாம் என்றார் அவர். ராஜாமணி எழுந்தான். கொடியில் இருந்த துண்டை எடுத்துக்கொண்டு அவன் கிளம்பும் சமயம் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள் சொன்னார், மார்கழி தையின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போறேன்னு தவிர சாவ இன்னைக்கு வரவேற்க எனக்கு தைரியம் இல்லப்பா. ராஜாமணி சற்று தயங்கினான். ஏன்பா இன்னைக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று கேட்டான். கிழவர் அவன் கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லவில்லை. ஆனால் அவர் மனதில் ஒரு விஷயம் அன்று பளிச்சிட்டது. என்னுடைய துரதிர்ஷ்டம்தான் என் பிள்ளையையும் இப்படி விடாமல் பாதிக்கிறது. நான் போய்விட்டால் ஒருவேளை அவன் சுகமாகவே இருப்பான், அது சாத்தியமே என்று எண்ணினார். அந்த எண்ணம் அவர் மனதிலே விஸ்வரூபம் எடுத்தது. தம் பிள்ளை தம்மையே பார்த்து கொண்டு நின்றதை பார்த்தார் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள். போடா, போய் குளிச்சிட்டு வா போ, எனக்கு பசிக்குது என்றார் அவர். ராஜாமணி பதில் சொல்லாமல் மனம் நிறைந்தவனாகச் சென்றான். கிணற்றில் இருந்து 4 குடம் ஜலம் இழுத்துவிட்டு கொண்ட பின்தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது சட்டென்று. சற்று முன் அவன் மனதில் ஓர் எண்ணம் தோன்றியதல்லவா, அவர் போன பிறகுதான் எனக்கு நல்ல காலம் தொடங்கும் என்ற அந்த சிந்தனையின் எதிரொலி அவர் மனசிலும் எழுந்திருந்தால்? கிணற்றில் விட்ட குடத்தை அப்படியே விட்டுவிட்டு துண்டால் தலையை பரபரப்பாக துடைத்துக் கொண்டு உடம்பில் இருந்து ஈரம் சொட்ட சொட்ட கூடத்துக்கு வந்தான். நடுக்கூடத்தில் தெற்கு வடக்காக துணியை விரித்துக் கொண்டு படுத்திருந்தார் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிகள். அவர் முகத்தில் ஒரு புன்னகை படர்ந்திருந்தது. அப்பா என்று அழைத்தான் ராஜாமணி. பதில் சொல்லுவார் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை.
அதை போல அவர் பதில் சொல்லவில்லை. பிரேதத்தை தொட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை ராஜாமணிக்கு. ஈரத் துணியால் முகத்தை மூடிக்கொண்டு கூடத்து தூணில் சாய்ந்தான் ராஜாமணி. அவன் ஈர முதுகிலிருந்து ஜலம் தரையில் ஓடியது. முதலில் தாய் இருந்தாள், கடைசியில் பிள்ளை இருந்தான். அவர்களுக்கென்று தியாகம் செய்வது அவருக்கு சாத்தியமாக இருந்தது. எனக்கு யார் இருக்கிறார்கள்? யாருக்கென்று நான் என்ன தியாகம் செய்வதற்காக உயிர் வாழ வேண்டும் என்று தன்னையே கேட்டுக்கொண்டான் ராஜாமணி. இந்த கேள்விக்கு பதில் எதுவும் இல்லை. வயசு 35 தான் ஆகிறது. நானும் அவர் வயது வரை இருக்கும்படி நேர்ந்துவிட்டால்? இந்த கேள்விக்கும் பதில் ஏது? அவன் மீண்டும் சுய நினைவு பெற்றபோது இருட்டத் தொடங்கிவிட்டது. ka.na.su அவர்கள் எழுதிய மகா தியாகம் சிறுகதை முற்றும். மனசு ரொம்ப பாரமா இருக்குல்ல? நாம பெத்த பசங்க பொண்ணுங்களுக்காக எவ்வளவோ பெரியவங்க தியாகம் பண்றாங்க. இது வெளிப்படையா சொல்ல முடியாமையே செஞ்ச தியாகம். ஆனா அது தியாகம் தானா? உதவாக்கிற பையனுக்கு என்ன தோணுது? அப்பா மாதிரியே நமக்கு நீண்ட ஆயுள் இருந்துட்டா நான் எப்படி எவ்வளவு கஷ்டப்பட போறேன், இல்ல வேறு யாருக்காக நான் தியாகம் பண்ண போறேன் அப்படிங்கிற மனசுல தோணக்கூடிய எண்ணங்கள் உண்மையிலே அது நிதர்சனம் தான். ஆனா பையனுக்காக எதையும் தயார், உயிரை விட கூட, ஏன்னா உயிர் மேல அவருக்கு அவ்வளோ ஆசை இருந்தது. ஆனா அந்த உயிரை விட கூட இஷ்டப்படாத அவரு மகன் நல்லா இருக்கட்டும், நாம இல்லைன்னா அவனுடைய முடியாத தனம் அல்லது வாழ்க்கையினுடைய துரதிருஷ்டம் போய் பையனுக்கு அதிர்ஷ்டம் வரட்டும் அப்படின்னு நினைச்சு தன்னுடைய உயிரே விட்டுருக்காரு. படிச்ச உடனே எனக்கு ரொம்ப மனசு பாரமாயிடுச்சு. உடனே இந்த கதையை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கேன். உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.